ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்கள் 2013இல் டெட் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் திருவாரூர், அதாவது கலைஞர் பிறந்த மண்ணான திருவாரூரில் வந்து பார்த்திங்கன்னா போராட்டத்தை வந்து தொடங்கியிருக்காங்க. நியமன தேர்வு எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நிறைய ஆசிரியர்களுக்கு இதை பற்றின புரிதல் இல்லை. அதை பற்றின ஒரு சிம்பிள் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன். என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அரசு என்ன முடிவு எடுத்திருக்காங்க அப்படிங்கிறதையும் ஷார்ட்டாக அந்த வீடியோவில் பார்த்துடலாம். 2013 டெட் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் ஏற்கனவே வந்து பார்த்தோன்னா ஃபஸ்ட்டில் வந்து என்ன இருந்துச்சுன்னா, ஆரம்ப காலகட்டத்தில் டெட் எக்ஸாம் அடிப்படையில் சீனியாரிட்டி அடிப்படையில் பணி நியமனங்கள் மேற்கொண்டாங்க. அதுக்கப்புறம் நியமன தேர்வு அப்படிங்கிறது கிடையாது. அதுக்கு பிறகு தான் வந்துச்சு நியமன தேர்வு, முன்னாடியெல்லாம் கிடையாது. ஸோ 2013 டெட் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் அவங்க சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வரைக்கும் போயிட்டு காத்திருப்பு பட்டியலில் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க ஆல்ரெடி பாதிக்கப்பட்டிருக்காங்க. கோர்ட்டில் கேஸ் போட்டு கோர்ட்லேயும் வந்து தீர்ப்பு வாங்கிட்டாங்க, அவங்களுக்கு வந்து டைரக்ட் போஸ்டிங் போடணும் அப்படின்ட்டு. ஆனால் பள்ளிக்கல்வித்துறை வந்து தொடர்ந்து இழுபறி நீடிச்சுக்கிட்டு அதை எப்படியாவது இழுக்கடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ ஆசிரியர்கள் வந்து கேட்குறது என்னென்னா, நியமன தேர்வு 2018இல் தான் முத முதையாக அனௌன்ஸ் பண்ணுறாங்க. 2023இல் அதுக்கான தேர்வுகள் நடத்தப்பட்டு தற்போது வரைக்கும் போஸ்டிங்ஸ் போட்டுட்ருக்காங்க. ஸோ நீங்கள் 2023இல் வந்துச்சா அதுக்கப்புறம் இருக்கிறவங்க நீங்கள் நியமன தேர்வு தாராளமாக எழுதிக்கோங்க. நாங்கள் ஆல்ரெடி காத்திருப்பு பட்டியலில் இருக்கோம், சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வரைக்கும் போயிட்டு வந்துட்டோம், எங்களுக்கு டைரக்ட் பண்ணி போஸ்டிங் போடணும் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய கோரிக்கையாக இருக்குது. ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதனால் போராட்டங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா நடத்தியிருக்கிறாங்க. அரசு வந்து செவிசாய்க்குமா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் எலெக்ஷன் நெருங்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் திமுகவோட மேனிஃபெஸ்டோன்னு சொல்லக்கூடிய தேர்தல் அறிக்கையில் ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க, 2013 தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு டைரக்ட் போஸ்டிங் மூலமாக பணி நியமனம் பண்ணப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ எலெக்ஷன் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அப்படி போடுவாங்களா, வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பும் இருக்குது. இதனால் ஆசிரியர் சங்கங்கள் பல்வேறு போராட்டங்களை எடுக்கிறதுக்கான முடிவுகளையும் எடுத்திருக்காங்க. என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களை தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.